Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கும் ஒரு முரண் ஏற்பட்டிருக்கு. அந்த முரணில் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப கேவலமாக நாம் தமிழர் தம்பிகளை பேசுகிறதையும் நாம் தமிழர் தம்பிகள் அதுக்கு ரொம்ப கௌரவ ரொம்ப மரியாதையாக பதில் சொல்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில் வந்து இவங்க நான் விஜயோட கட்சியில் இருக்கிறவங்களோட கொட்டெல்லாம் ஒன்று ஒன்றா உடஞ்சிட்டு வருது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே வந்து அது ரொம்ப பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. நீங்கள் வந்து ட்விட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாம் தமிழர் கட்சியினர் வந்து போட்டு தாவேக்காவினரோட உண்மை முகத்தை கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் கஸ்தூரி அவர்கள் சொல்லும்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற கூட்டம் வந்து ஒரு கொள்கை கூட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் சொல்லாமல் இப்போ வந்து ஒரு பூத்தில் வந்து ஒரு வேலை நடக்குது, ஒரு எலெக்ஷன் பூத்தில் ஒரு வேலை நடக்குதுன்னா அதுக்கான காசு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து வாங்கிப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படி ஒரு விஷயம் இருந்ததாக நான் பார்த்ததே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே, அதாவது வந்து கட்சியில் இருக்கிற எல்லாருமே வந்து அவங்களோட சொந்த பணத்தை போட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கஸ்தூரி அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி பக்கத்தில் கூட தவெகவால் வர முடியாது, விஜயால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி அவர்கள் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எனவே கஸ்தூரி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க வந்து முன்னாடிலேருந்து நாம் தமிழர் கட்சியோட ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து கைதாகும்போது சீமான் அவர்கள் மட்டும்தான் பேசினாங்க. எனவே வெளியே வந்து சீமான் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, அவர் மட்டும் தான் எனக்காக பேசினார் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து பெருசாக போயிட்டு இருந்தது. எனவே கஸ்தூரி அவர்கள் இந்த வாட்டி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக மறுபடியும் பேசினது ரொம்ப முக்கியமாக இருக்குது. எனவே விஜய் ரசிகர்களை போட்டு எல்லா இடத்துலையும் பொழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள். ட்விட்டர் ஃபுல்லாகவே முரட்டு சம்பவமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.